Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை தவணை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர தரப்பு. வெள்ளத்தில் சிக்கி மாயமான இருவர் சடலமாக மீட்பு. தேசிய வைத்தியசாலை மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய சகோதரர்கள். இலங்கையில் வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கும் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வயோதிப பெண் முடிவால் அதிர்ச்சி. யாழிற்கு திடீர் விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. ஏப்ரலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படலாம், பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த வருடத்திற்கான புதிய பாடசாலை தவணை இன்று ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முதல் பாடசாலை தவணை 3 கட்டங்களாக நடத்தப்பட்டு முதல் கட்டம் மார்ச் 14ஆம் தேதி முடிவடைகிறது. முதல் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையிலும், மூன்றாம் கட்டம் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் மே 9ஆம் தேதி வரையிலும் நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை ஐந்தாம் தர புலமை பரிசில் மதிப்பெண்கள் தொடர்பான மீள்திருத்தங்களை சமர்ப்பிக்கும் சந்தர்ப்பம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஆன்லைன் முறையின் மூலம் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் கடந்த வியாழக்கிழமை வெளியாகியிருந்த நிலையில் பெறுபவர்களை மீள்திருத்தத்திற்கு பிப்ரவரி 6ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க அவகாசம் உள்ளது. எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாகவும், தற்போது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்த 2 பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவின் நலனை விசாரிக்க CID வளாகத்திற்கு சென்ற போது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியத்தவுக்கு செல்கின்றன.
யோசிதவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார், அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பதையும் அரசாங்கம் தீர்மானிக்கிறது. திசைகாட்டி மேடையில் இருந்த 2 பேர் போலீஸ் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது CID மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை புலிபாய்ந்தகல் பகுதியில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த இருவர் நேற்று சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். மேற்படி இருவரும் நேற்று முன்தினம் மாலை அந்த பகுதியில் உள்ள பாலம் ஒன்றை கடப்பதற்கு முற்பட்ட வேளையில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் காணாமல் போயிருந்த குறித்த இருவரும் சடலங்களாக மீட்கப்பட்டனர். சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த 52 மற்றும் 71 வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்தனர் என்று வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் சகோதரர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கண்டி தேசிய வைத்தியசாலையின் மனநோய் பிரிவில் கடமையாற்றும் விசேட வைத்தியர் ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். காயமடைந்த வைத்தியர் தனது கடமைகளை முடித்துவிட்டு வைத்தியசாலையை விட்டு வெளியேற முயன்றுள்ளார். இதன்போது வைத்தியசாலையின் நுழைவாயிலுக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இரு சகோதரர்களுக்கும் வைத்தியசாலை காவலாளிக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர்களான சகோதரர்கள் இருவரும் வைத்தியரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். காயமடைந்தவர் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் பிப்ரவரியில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். கோமாகமவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடந்த காலத்தில் நாட்டை பாதித்த அந்நிய செலாவணி நெருக்கடியால் பிப்ரவரி 2022 நாட்டுக்குள் வாகன இறக்குமதி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாட்டில் வாகன விலைகள் வேகமாக அதிகரித்தன. மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மன உளைச்சலுக்குள்ளான வயோதிப பெண்ணொருவர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே தீ வைத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுன்னாகம் கிழக்கு குமாரசுவாமி புலவர் வீதியைச் சேர்ந்த 80 வயதுடைய வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் பிள்ளைகள் வேலைகளுக்கு செல்வதனால் அவர் பெரும்பாலான நேரங்களில் தனிமையில் இருந்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிய நிலையில் வீட்டுக்கு அருகேயுள்ள வாழைத்தோட்டத்துக்கு சென்று மண்ணெண்ணெயை தன் மீது ஊற்றி தீ மூட்டி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணத்துக்கு எதிர்வரும் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றில் அவர் பங்கேற்கவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் விஜயம் யாழ் விஜயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் நேற்றைய தினம் அங்கு செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கும் எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாகவும் அன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடமாகாண மக்கள் தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகிறது. இதேவேளை கடந்த கால அரசாங்கங்கள் தேர்தல்களை பிற்போட்டிருந்தன. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன. தற்போது நீதிமன்றங்களில் சில மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாது என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஏப்ரல் மாதத்தின் 2ஆம் அல்லது 4ஆம் வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், தேசிய பிரச்சினைகளை 4 விதமான அணுகுமுறைகளுடன் கையாண்டு தமிழர்கள் தன்மானத்துடன் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ளும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.